சிறந்த ஒன்றை இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் கொடுக்கவும் முடியாது, யாருக்கிட்ட இருந்து எதையுமே நாம் என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹ் கொடுப்பதிலும் சிறந்தவன். அதே போன்று அல்லாஹ்வினுடைய அந்த தண்டனை, அல்லாஹ்வினுடைய அந்த பிடி இருக்குது, அல்லாஹ் தண்டிப்பதிலும் அவனை மிகவும் உன்னதமானவனாக இருக்கிறான். எப்படி அல்லாஹ் கொடுப்பதில் சிறந்தவனோ அதே போன்று தண்டிப்பதிலையும் அல்லாஹ் ரொம்ப கடுமையானவன் என்பதாக நாம் ஹதீஸின் வாயிலாகவும் அல்லாஹ் தன்னுடைய வசனங்களின் வாயிலாகவும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். அப்போ ஒரு ரிதுவானும் மினல்லாஹ், யாருக்கு அல்லாஹ் தன்னுடைய மகத்தான பொருத்தத்தை கொடுத்தானோ அவர்களை என்ன செஞ்சிருவான் அல்லாஹ் தன்னுடைய கொடுப்பதில் என்னெல்லாம் அவருக்கு தேவைப்படுதோ அதெல்லாம் கொடுப்பதில் அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான். இப்ப இந்த ரிலுவானும் மினல்லாஹ், அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய அடியார்கள் யார் அப்படின்னு சொன்னா தொழுகையாளிகள் தான். தொழுகையாளிகளை தான் அல்லாஹ் பொருந்திக் கொள்றான். அந்த தொழுகையில சில விஷயங்களை பற்றி நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகின்றார்கள். தொழுகை உங்களை ரெண்டு விஷயத்திலிருந்து பாதுகாக்கிறோம். ஒன்று, நெருக்கடிகள்ல இருந்து பாதுகாப்பு ஏற்படுத்தும். என்ன நெருக்கடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உணவு ரீதியான, அதாவது ரிசுக்குகள் ரீதியான நெருக்கடியில் இருந்து ஒரு தொழுகையாளியை அந்த தொழுகை பாதுகாக்கும். அந்த தொழுகையாளியை மட்டும் அது பாதுகாக்காது, அந்த தொழுகையாளியினுடைய அந்த பரக்கத்தை கொண்டு அவரை சுற்றி இருப்பவர்கள் பாதுகாக்கப்படுறாங்க. அந்த எவர் ஒருவர் தொழுகின்றாரோ தொழுகக்கூடிய அந்த தொழுகையாளியை அல்லாஹ் நெருக்கடியிலிருந்து பாதுகாக்கிறான். இவருடைய பரக்கத்தை கொண்டு இவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் அந்த பாதிப்பிலிருந்து அல்லாஹ் என்ன செய்யறான், பாதுகாப்பா வழங்குறான். அப்போ ஒரு தொழுகை ஒரு மனிதனுடைய தொழுகக்கூடிய அந்த தொழுகையாளியினுடைய நெருக்கடியை போக்குது, அவருடைய குடும்பத்தார்களுடைய நெருக்கடியை போக்குது. அப்போ அந்த தொழுகை. இரண்டாவது முசீபத்து, முசீபத்துகள்ல இருந்து அந்த தொழுகை பாதுகாக்குது. முசீபத்துனா என்ன அப்படின்னு சொன்னா, திடீரென்று வரக்கூடிய விபத்துகள், மரணங்கள், திடீரென்று வரக்கூடிய வியாதிகள், நோய் நொடிகள், இதுதான் முசீபத்து. இந்த ரெண்டுல இருந்தும், நெருக்கடியை விட்டும் முசீபத்துகளை விட்டும் தொழுகை என்ன செய்யுது, அந்த ஒரு தொழுகையாளி அவர் தொழுகக்கூடிய தொழுகை அவரை பாதுகாக்குது. இந்த தொழுகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்